விவசாய நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் பசுநேசன் பேசுகிறேன். கறவை மாடுகள், தீவனங்கள் இது குறித்த தகவல்களோடு உங்களை தொடர்ந்து சந்திக்கணும்னு ஆசைப்பட்றேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கறவை மாடுகளுக்கு நம்ம வெளியில் வாங்குகிற தீவனங்களோட அதிகமான அளவில் புண்ணாக்கு, கோதுமை தவிடு, பருப்பு தொளி, தானியங்கள் இது எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வதந்தி இருக்குது. உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரி விகிதத்தில் இதையெல்லாம் கலந்து தயாரிக்கப்படுற தரமான நம்பகமான நிறுவனம் தயாரிக்கிற தீவனத்தை மட்டும் கொடுத்தாலே போதும். அது ஒன்று மட்டுமே கறவை மாடுகளுக்கு நல்லது கொடுக்கும், பால் கொடுக்கறத அதிகரிக்கும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. நலமான பசு, வளமான விவசாயி, அதானங்க உண்மை. வேற ஒரு தகவலோட.